அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி இரண்டு இன்னா செய்யாமை முன்னூத்தி பதினேழாவது குறள். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை. எங்கும் எப்பொழுதும் துயரத்தை தரும் காரியத்தை சிறிதளவும் மனமறிந்து செய்யலாகாது, அதுவே சிறந்த அறமாகும். எக்காலத்திலும் எவருக்கும் எந்த விதத்திலும் சிறிதளவும் துன்பம் செய்யாதிருந்தால் உனக்கு பாவமே வராது. எஞ்ஞான்றும் என்றால் ஆற்றல் உள்ள காலத்தும், யாருக்கும் என்பது எளியாருக்கும் என்றும் பொருள்பட வேண்டும். துன்பம் செய்யாதே, அது பாவத்திற்கு காரணமாகிவிடும். மனத்தாலும் செய்யக்கூடாத துன்பத்தை செய்யக்கூடாது என்று விளக்குகிறார். இக்குறளாலும் துன்பம் செய்யாதிருத்தல் பொது வகையான் விளக்கப்பட்டது என கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.